இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மாம்பாறை முனியப்ப சாமி கோயிலில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ஒட்டன்சத்திரம் லைனில் இருக்குது. இந்த கோயில் எப்படின்னு இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா, கோயிலை சுற்றி வந்து அங்கங்கே வெறும் மணலாகவும் அங்கங்கே மலையாக மரங்களாக தான் இருக்கும். வீரமலை எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இங்கேயும் வெயில் அதிகமாக இருக்கும். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி பெரிய பெரிய அருவாள், பெரிய பெரிய குதிரையெல்லாம் கோயிலுக்கு முன்னாடி இருக்கும். சாமி வந்து ஒரு கூரைக்கு கீழே ஒரு மரத்துக்கடியில் தான் இருப்பார். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் வந்து அனுமதிக்கப்படுவதில்லை, ஆண்கள் மட்டும்தான் அனுமதிக்கப்படுறாங்க. இந்த கோயிலில் வீரமலை எப்படியோ அதே மாதிரி இங்கே வந்து கெடா கறி விருந்து தான் முக்கியம். இங்கே விருந்து போட்டு முனியப்ப சாமிக்கு படைச்சிட்டு சந்தோஷமாக எல்லோரும் சாப்பிட்டு போயிடுவாங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு மலை இருக்குது. இந்த மலையில் பார்த்தீங்க அப்படின்னா மலை மேலே ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலுடைய வரலாறும் இந்த மலையில் இருக்க கோ மலையினுடைய வரலாறும் பற்றி நம்மளுடைய யூடியூப் சேனலில் விரிவாக பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.